ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனிடத்திலிருந்து ஜெபித்து பெற்றுக் கொடுக்கிற நல்ல நாளாக இது உங்களுக்கு மாறுவதாக. அன்பான ஒரு தாயார் இருந்தார்கள், மோனிஷா. அவங்க பேர் மோனிஷா. அவங்க நன்றாய் ஜெபிக்கிறவர்கள். அவங்களுக்கு மகன் இருந்தான். வளர வளர வாலிப மகன் இயேசுவை குறித்து தேவனை குறித்து பயம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தான். அது அவங்களுக்கு ரொம்ப வேடிக்கை வேதனையாக இருந்தது. அவர்கள் ஜெபிக்க ஆரம்பித்த போது பல நாள் ஜெபித்தும் பலன் கிடைக்கவில்லை என்று தன்னுடைய பேராயர் அம்ப்ரோஸிடம் வந்து முறையிட்டார்கள். ஐயா, இத்தனை நாள் கண்ணீரோடு ஜெபிக்கிறேன், ஆண்டவர் என் ஜெபத்துக்கு பதில் தரவில்லை, என் பிள்ளையின் வாழ்க்கையில் மாற்றம் உண்டா என்று கண்ணீரோடு கேட்டார்கள். ஐயா அம்ப்ரோஸ் அவங்க சொன்னாங்க, ஆண்டவர் ஒரு நாளும் ஜெபத்தை புறம்பே தள்ளாதவர், கட்டாயம் உங்களுடைய ஜெபத்துக்கு அவர் பதில் தருவார், கண்ணீரோடு ஜெபிங்கள் என்று. நாட்கள் வந்தது. ஆண்டவர் அந்த மோனிஷாவுடைய மகனை தொட்டார், மனம் திரும்பினார், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார், ஊழியத்துக்கு தன்னை அர்ப்பணித்தார். அவர்தான் செயின்ட் அகஸ்டின், பரிசுத்த அகஸ்டினாய் மாறினார். ஆண்டவர் ஒரு நாளும் ஜெபத்தை புறம்பே தள்ளாதவர். மோனிஷாவுடைய ஜெபத்தை கேட்ட கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தையும் கேட்க போகிறார். ஒருவேளை பிள்ளைகளுக்காக, கணவருக்காக, குடும்பத்துக்காக, ஏதாவது ஒரு காரியத்துக்காக போராடி ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவருக்கு ஒரு பெயர் உண்டு, ஜெபத்தை கேட்கிறவரே மாமிசமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் பதினாலு பதினாலுல வாசிக்கிறோம், என் நாமத்தினாலே நீங்களை எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று இயேசு வாக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய நாமத்தில் கேளுங்க. அதனால தான் ஜெபம் பண்ணி முடிக்கும் பொழுது இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே ஆமென் என்று முடிக்கிறோம். அவருடைய நாமத்தில் எதை கேட்டாலும் நான் செய்வேங்கிறார். ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கேளுங்கள், அப்பொழுது பெற்றுக்கொள்வீர்கள். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். ஆண்டவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுத்து அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் பரிசுத்தாவியை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று வாசிக்கிறோம். பரிசுத்தாவியானவரா கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். கிருபை வரங்களா கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். எதை கேட்டாலும் ஆண்டவர் தருவார். தாயாருடைய கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு ஒரு பெரிய பரிசுத்த அகஸ்டின் எழுப்பின ஆண்டவர் உங்கள் தலைமுறைகளை எழுப்ப போகிறார். ஆமென். யோவான் பதினாலு பதினாலு மறந்துடாதுங்க. இயேசுவின் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆமென். மறுத்து சொல்லுகிற தேவன் அல்ல, அவர் பதில் தருகிற தேவன். காரணம், அவர் ஜெபத்தை கேட்கிறவர், அலட்சியம் பண்ணாத ஆண்டவர். ஜெபிக்கலாமா? நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அருமையான செயின்ட் அகஸ்டினுடைய தாயார் மோனிசா பாரத்தோடு ஜெபித்த போது, காலங்கள் வந்தபோது மறந்திரும்ப வைத்து ஒரு பரிசுத்த அகஸ்டினாய் ஊழியக்காரனாய் மாற்றினீரே. அந்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆண்டவர் யோவான் பதினாலு பதினாலு என் நாமத்தில் எதை கேட்டாலும் செய்வேன்னு சொல்லியிருக்கிறீங்களே, உங்களுடைய நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க கிருபை தாரும். இருதயத்தின் ஆழத்திலிருந்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற நன்மை கிருபை தொடரட்டும். பாதுகாத்துக் கொள்ளும். தேவையெல்லாம் சந்தியும். பிரயாணமும் பிரயாசமும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எடுக்கிற முயற்சி வாய்க்க பண்ணும். ஜப நேரங்கள் அதிகமாகட்டும். விண்ணப்பத்தின் ஆவியும் கிருபையின் ஆவியும் கொடும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.